பெண் ஜாதகத்தில் சந்திரனின் முக்கியத்துவம். ஜோதிடத்தில் சந்திரன் மனநிலை, உணர்ச்சி, பாசம், தாய்மை மற்றும் மன அமைதியை குறிக்கிறது. குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை மிகவும் முக்கியமானது. ஒரு பெண்ணின் மன அமைதி, குடும்ப பாசம், கணவன் பாசம் மற்றும் வாழ்க்கை சமநிலை அனைத்தும் சந்திரன் மூலமாக தீர்மானிக்கப்படுகிறது. பெண் ஜாதகத்தில் சந்திரனின் பங்கு. பெண் ஜாதகத்தில் சந்திரன் இருப்பிடம் மனநிலையை மட்டுமல்லாது தாய்மை, அன்பு, கருணை மற்றும் குடும்ப நலன் ஆகியவற்றையும் காட்டுகிறது. சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் அந்த பெண் அமைதியான, பாசமுள்ள, குடும்பத்திற்கு பாசம் காட்டும் தன்மையை கொண்டிருப்பார். சந்திரன் பலவீனமாக இருந்தால் மன அமைதி குறைவு, திடீர் உணர்ச்சி மாற்றங்கள், மன அழுத்தம் போன்றவை ஏற்படும். சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ரிஷபம், டாரஸ் ராசியில் சந்திரன் இருந்தால் மிக நலமிக்கும் நிலை, மனநிலையும் உணர்ச்சிகளையும் சமநிலையாக இருக்கும். மிதுனம், துலாம், மீனம் போன்ற ராசிகளில் இருந்தால் பெண்களுக்கு கலைத்திறன், அழகு உணர்வு மற்றும் ஆன்மீக அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தால் மனநிலை மாறுபாடு, சோகம், மனம் போன்றவை காணப்படும். பெண்கள் ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் குடும்பம். சந்திரன் நல்ல பலம் பெற்றிருப்பது குடும்ப அமைதிக்கான அடிப்படை. நல்ல சந்திரன் அமைதியான குடும்பம். துஷ்ட சந்திரன் மனக்கசப்பு, விவாதம், மன அழுத்தம். சந்திரன் மற்றும் திருமண வாழ்க்கை. பெண் ஜாதகத்தில் சந்திரன் ஏழாம் வீடு அல்லது குருவுடன் இணைந்திருந்தால் சந்தோஷமான கணவன், பாசமிக்க திருமண வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் சந்திரன் சனி, கேது அல்லது ராகுடன் இணைந்தால் மன அமைதி குறைவாகும். சந்திரன் பலப்பெற பரிகாரம்: திங்கட்கிழமை சந்திரனை வழிபடுதல், பால் அல்லது வெள்ளை அரிசி தானம் செய்தல், சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தல், சாம்பிராணி தீபம் ஏற்றி தியானம் செய்தல். பெண் ஜாதகத்தில் சந்திரன் ஒரு மன அமைதியை குறிக்கும் மட்டுமல்ல, அது ஒரு பெண்ணின் உள்ளார்ந்த சக்தியும் பாசம் மற்றும் குடும்ப ஒற்றுமையின் பிரதிநிதியாகும். சந்திரன் பலமாக இருந்தால் வாழ்க்கையில் அமைதி, பாசம் மற்றும் ஆன்மீக நிறைவு கிடைக்கும்.